எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே. மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி.
சோனி எப்படிடி வாளையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்ட போல. சும்மா இருடி, எனக்கே அவன் எப்படி வந்தான்னு தெரியாது. ஏதோ நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பானோ, நானே ஷாக்ல இருக்கேன். சரி வா, நம்ம கோயிலுக்குள்ள போயிருவோம். ஆமாடி வா, நம்ம கோயிலுக்குள்ள இருக்கலாம். இங்க இருந்தா யாரா பாத்திர போறாங்க. அவரும் என்ன கோயிலுக்குள்ளதான் இருக்க சொன்னாரு. குமாரி ரொம்ப டெவலப் ஆயிட்டா. நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டி.
சோனி கோயிலுக்குள்ள போயிட்டா. சரி போட்டு போட்டு நம்மளும் சாமி சன்னதியிலேயே அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ணிடலாம்.
என்ன சோனி, அவரை எங்கேயுமே காணோம். இங்க தானே வர சொன்னாரு கோயிலுக்கு. பூமாரி, ஒருவேளை அவர் வரமாட்டாரோ? சும்மா விளையாட்டுக்கு அப்படி லெட்டர் எழுதியிருப்பாரா? இல்லடி, எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு. எப்படி இருந்தாலும் அவர் பார்க்க வருவாரு. எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. நீ அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்ச மாதிரி எனக்கு தோணுது, பாத்துக்க. ஹே சோனி, அங்க பாரு, ஹெல்மெட் பண்ணிட்டு இங்கேயும் வந்துட்டான்.
ஹாய் சோனி, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
இல்ல உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பரவாயில்ல, இவ என் ஃப்ரெண்டு தான், இங்கேயே சொல்லுங்க.
இல்லைங்க, உங்கள்கிட்ட நான் தனியா பேசணும் பர்சனலா.
சோனி, நாங்க தள்ளி போய் வெயிட் பண்றேன், நீ பேசிட்டு வா. ஏய், நீ எங்க போறா? ஏய் பரவாயில்லடி, அவன் தான் பேசணும்னு சொல்றாள், இதனால பேசிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். எதுனாலும் சீக்கிரம் சொல்லுங்க, யாராச்சும் வந்துட போறாங்க. என்னங்க இது?
Soni, I love you, will you marry me?
No no, என்னால இப்போதைக்கு உங்க லவ்வை அப்செட் பண்ண முடியாது.
ஏன் சோனி, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் என்ன பிடிக்குமே, இப்போ ஏன் ஓகே சொல்ல மாட்டீங்க?
ராம், எனக்கு உங்களை பிடிக்கும் தான், ஆனா எனக்கு இப்போ ஏதோ சரியா படல. எனக்கு என்னமோ குழப்பமா இருக்கு, கொஞ்சம் டைம் கொடுங்க.
சோனி, இப்போதைக்கு லவ்வை மட்டும் ஏத்துக்கோங்க, மேரேஜை பத்தி அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல ராம், இப்போதைக்கு என்னால எந்த முடிவும் சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் யோசனை பண்ணி உங்களுக்கு முடிவு சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அது வந்து சோனி.
இல்ல ராம், சாரி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாங்க. நான் ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன். நீங்க கிளம்புங்க, யாராச்சும் பாத்துட்டு போறாங்க.
எனக்கு என்னாச்சு? எனக்கு தான் அவனை பிடிக்குமே, அப்புறம் ஏன் அவன் ப்ரப்போஸ் பண்ணும்போதுல என்னால அதை ஏத்துக்க முடியல? ஐயோ பாவம் ராம், அவன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான். ஏன் நான் இப்படி பண்ணிட்டேன்? என்ன இந்த போலீஸ்காரரை இன்னும் காணும்? சோனி சொன்ன மாதிரி விளையாட்டுக்கு தான் அந்த லெட்டரை கொடுத்துருப்பாரா? நம்ம தான் அதை சீரியஸா எடுத்துக்கிட்டோமோ?
விஜய் தம்பி, பட்டுக்கட்டுக்கு துணி எடுக்கணுமே, அம்மா அதை பத்தி ஏதாச்சும் பேசுனாங்களா?
ஆமாத்தே, இன்னும் ரெண்டு நாள்ல துணி எடுக்க போனோன்னே அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வயக்காட்டுல இப்ப நெல் அறுவடை நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுல கொஞ்சம் பிஸியா இருக்காவ அம்மாவும் அப்பாவும்.
ஆமா தம்பி, விவசாயம்னா சும்மாவா? அதுலயே கிடக்கணும் காலையிலேருந்து நைட்டு வர. அப்பந்தான் நம்ம போட்ட முதல்ல எடுக்க முடியும்.
அத்தே, மாமா எங்க வந்ததுல இருந்து காணோம்.
அவர் எப்பவுமே அந்த கடையை கட்டிட்டு தான் அழுவாரு. காலையில போயிட்டு நைட் தான் வருவாரு. முந்தைய மாதிரிலாம் இல்லை விஜய், வியாபாரம் இப்போ எல்லாம் போட்டி பொறாமை ஆயிட்டா வியாபாரம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
ஆமாத்தே, இப்பெல்லாம் அங்கங்க சூப்பர் மார்க்கெட் திறந்துட்டாங்களா, அப்ப சின்ன சின்ன கடைக்கெல்லாம் வியாபாரம் கம்மியாயிட்டே தான் போகுது. முத்து கல்லாட்டு உட்காந்துருக்கோம், மாமியாரும் மருமகனும் நல்ல சிரிச்சு சிரிச்சா பேசுறீங்க. விஜய், இப்ப பாருடா உன்னை எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு. அம்மா விஜய், நீங்க ஏன் விவசாயத்துல ஆர்வமா இருக்கீங்க? இந்த காலத்துல கம்பெனி கிம்பெனிக்கு போனா தானே மதிப்பு இருக்கு. நீங்க இப்படி விவசாயத்துல இருக்கிறத பார்த்தா எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அம்மா அப்பா சின்ன வயசுல விவசாய வேலையெல்லாம் செய்யறத பார்த்து பார்த்து எனக்கும் விவசாயி வேலையில இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு, வேற ஒன்றும் இல்லை. நீங்க படிச்ச படிப்புல வேஸ்டால போயிடும். அம்மா, நீங்க என்ன டிகிரி போட்டிருக்கீங்க? வீடா முழி, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ பத்தாம் கிளாஸ் தாண்டி இருக்க மாட்டேன்னு. இது வந்து அது வந்து ஆ நான் பத்தாம் கிளாஸ் வரையும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கு மேல படிப்பு வரல, அதனால தான் நான் விவசாயத்துக்கு போயிட்டேன். நீங்க படிக்கலையா? அப்ப நீங்க விவசாயி தான் பார்க்கணும். ஆமா, சந்தியா நல்லா படிச்சிருக்காளே.
சரி தம்பி, வீட்டுல ரெண்டு பேரும் படிச்சா வீட்டுல யூகோ பார்த்துக்கிட்டு போட்டி பொறாமையா தான் இருப்பாங்க. ஒருத்தர் படிச்சா போதாதான்? விஜய் தம்பி நல்ல மனசு, என் பிள்ளைய நல்லா வச்சு காப்பாத்துவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது போதும் எனக்கு. மாப்பிள்ளை கேட்ட உடனே பிள்ளை முகம் வாடி போச்சே.
டேய், சந்தியா கூப்பிட்டீங்கன்னா நான் கிஃப்ட்டை கொடுத்துட்டு கிளம்புவேன், எனக்கு டைம் ஆச்சு. என்னடா விஜய், பயந்துட்டியா? இவ்வளவு நேரம் என்ன சிரிப்பு சிரிச்சிட்டு இருந்த, எங்க அடிச்சா உங்களுக்கு எல்லாம் வலிக்கன்னு எனக்கு தெரியும்டா.
விஜய் தம்பி, இப்ப தானே வந்தப்பா, சாப்பிட்டுட்டு போலாம்.
பரவாயில்ல அத்தே, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு லேட் ஆகுது. டேய், எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்குடா. அந்த பொண்ணு வந்திருக்குமா வந்திருக்காதா? டேய் கார்த்திக், ஒன்னு அவளுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வருவாடா, வரலன்னா உன்னை பிடிக்கலன்னு அர்த்தம். ஒரு போலீஸா இருந்துட்டு ஏன்டா இவ்வளவு பயம் பயப்படுறா? எவ்வளவுதோ பிரச்சனையை டீல் பண்ணுவா, இதுக்கு இவ்வளவு பயம் பயப்படுறா? இதெல்லாம் எனக்கு புதுசா இருந்த மாதிரி இருக்குடா, அதான் ஒரு சின்ன பயம். உனக்கு என்னப்பா, உனக்குலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
மூஞ்ச பாருடா, நீ இப்படி சொல்லி சொல்லி தாண்டா என் காதல் புட்டுக்கம் போல இருக்கு. நேத்து அவங்க வீட்டுல போய் என் காதலை அவங்க அம்மாட்ட சொல்லி பொண்ணு கேட்கலான்னு போனா அங்க மாமே சோமேன்னு ஒருத்தன் வந்துட்டான். என்னால பேசவே முடியல, அப்படியே வந்துட்டேன். இப்படியே போய்கிட்டு இருந்தா என் காதல் புட்டுக்கம் போல இருக்குடா.
சரி விடுடா, அதெல்லாம் நீயும் சிஸ்டரும் சேர்ந்துருவீங்க. நான் போய் ஆளை பார்க்க போறேன்.
டேய் கார்த்திக், உன் ஆளை பார்த்தோன்னு அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு உருகிக்கிட்டே நிக்காத. போனோமா பேசணுமா வந்தோமான்னு இரு. ஒரு மழை மேகம் வேற போட்டுக்கிட்டு இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கு, சீக்கிரம் வாடா.
ஓகேடா, ஆல் the பெஸ்டா, தேங்க்யூடா.
நம்மாலும் வந்திருந்தா நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ அங்க. சரி, அந்த செடிகளுக்கு ஏதாச்சும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம் வரத்தட்டியும்.
மாலு வந்திருக்கா, அப்பா அவளுக்கு நம்மள ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹலோ.
வந்துட்டீங்களா?
ஏன் ஏன் அழுறீங்க?
போங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வர மாட்டீங்களோ நான் பயந்துட்டேன்.
அது எப்படி நான் வராம இருப்பேன்? பார்த்த உடனே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களை நான் மிஸ் பண்ணுவேனா?
இல்ல, என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னா போலீஸ்காரெல்லாம் வரமாட்டா, ஏமாத்திடுவான்னு, அதான் பயந்துட்டேன்.
நான் தான் என் காதலை உன்கிட்ட சொல்லணும், நீ என் காதலை ஏத்துக்கியோன்னு நினைச்சு தயங்கி தயங்கி வந்தேன். ஆனா நீ வந்து கட்டி பிடிச்சி உன் காதலை என்கிட்ட தெரிவிச்சுட்டா. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
போங்க.
என்ன மாதிரி அழுதுகிட்டே இருக்கா? அழுவே நிறுத்து. இப்பதான் நீ ரொம்ப அழகா இருக்கா. I love you. உன் பேரோட எனக்கு தெரியலையே.
போங்க, பேர் தெரியாம தான் இப்படி நின்றுட்டு இருக்குமாங்க. என் பேரு பூமாரி.
I love you Poomari. என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே?
எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப சம்மதம் தான். ஆனா இப்ப வேண்டாம். நான் படிச்சு முடிக்கிறதுக்கு நீங்க வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்க. எங்க வீட்டார் சம்மதத்தோட என்ன கல்யாணம் பண்ணுங்க. நான் டபுள் சம்மதத்தோட உங்களை கல்யாணம் பண்ணுவேன்.
போதும்டி, இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும். எத்தனை வருஷம்னாலும் நான் காத்திருக்கேன். உன்னை வந்து உங்க வீட்டு சம்மதத்தோட நான் தூக்கிட்டு போறேன், ஓகேவா?
முகம்லாம் வாடினாப்புல இருக்கு, உனக்கு எதுவும் பிரச்சனையா?
இல்லக்கா, கொஞ்சம் தலை வலிச்ச மாதிரி இருக்கு.
டேப்லெட் எதுவும் போடுறியாடி? இல்லாட்டி நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வருவா சுடா?
கொஞ்சம் பரவாயில்லக்கா, மைண்டு தான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கு. கொஞ்ச நேரம் நான் தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா ஆயிருவேன்.
ஏண்டி, நானும் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன். முகத்துல ஒரு கலையே இல்லையே. மாமா வந்திருக்காங்க, சிரிச்சு பேச மாட்ற. எதுவும் பிரச்சனையா இருந்தா அக்காட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. எனக்கு இப்பவுமே கல்யாணம் வேண்டாக்கா. நான் படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். படித்து முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணலாம். ஏன் அம்மாவும் அப்பாவும் இப்போ அவசரப்படுறாங்க? அதுதான்க்கா எனக்கு ஒரே ஒரு மாதிரி இருக்கு.
<laughs> ஏண்டி, நீ இப்ப யாரடி கட்ட போற? மாமாவை தானே கல்யாணம் பண்ணிக்க போற. மாமா தான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டால, ஏன் இதுக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்க?
அக்காட்ட ரகுவை பத்தி சொல்லலாமோ? இந்த ரகு கிறுக்கே வந்தானே, ஏதாச்சும் பேசினானா கோவம் மட்டும் மூக்குக்கு மேல வந்துட்டு அவன் பாட்டு எதிர்த்து போயிட்டான். சரி, நம்மளாச்சும் அக்கா கிட்ட சொன்னா அக்கா அம்மா அப்பாட்ட சொல்லி எப்படியாச்சும் சம்மதம் வாங்கி தந்துருவா. இதுதான் நல்ல சந்தர்ப்பம், அக்காட்ட சொல்ல வேண்டியதுதான்.
என்னடி ஏதோ மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்ச மாதிரி இருக்கு, என்ன விஷயம்டி? எதனால அக்காட்ட சொல்லு.
ஏக்கா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது என் மேல.
அக்கா ஏண்டி உன் மேல கோவப்பட போறேன்? என் செல்ல குட்டியில எதுனால சொல்லு.
ஏ சந்தியா, விஜய் தம்பி வீட்டுக்கு கிளம்புறாருடி, அவர் உன்கிட்ட ஏதோ பேசணுமா, இங்க வா.
விஜய் மாமா வீட்டுக்கு கிளம்புறாடி, வா வந்து எதுனாலும் பேசிக்கலாம், வா வா.
ஏக்கா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போக்கா.
ஏய் எதுனாலும் வந்து பேசிக்கலாம் பாடி. ஏ மாமா, பட்டு சேலையெல்லாம் நல்லா மின்னு மின்னுன்னு மின்னுது.
பின்ன இருக்காதா காவியா, என் ஆசை மனைவிக்காக பார்த்து பார்த்து வாங்கினதாச்சே.
இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க காதல் சீன் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிட்டு போலயே.
ஐயோ, என் சந்தியாக்கு இவன் புடவை கொடுக்க போறானே, இதை எப்படி தடுத்து நிறுத்துறேன்னு தெரியலையே. சந்தியா, ஒரு நிமிஷம் இங்க வா.
மாமா அந்த புடவையை தர்றதுக்கு தான் நம்மளை கூப்பிடுறாரு. இந்த புடவையை வாங்க எனக்கு இஷ்டமே இல்லை, எப்படி இதை வேண்டான்னு சொல்றது மாமா கிட்ட?
ஏ சந்தியா, மாப்பிள்ளை எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, வந்து என்னன்னு கேளு.
இது நம்ம விஜய் தானே? அவன் ஃப்ரெண்டோட வெளியே போயிருக்கேன்னு சொன்னா திருட்டு பைய பொண்டாட்டிய பார்க்க வந்துகிட்டு என்கிட்டயே போய் சொல்றான். இப்பவுமே பொய்ய ஆரம்பிச்சுட்டானே அந்த விஜய். கையில என்ன புடவை வச்சிருக்கான்? ஒருவேளை சந்தியாவுக்கு வாங்கிட்டு வந்திருப்பானோ? இந்த புடவைய அந்த பொண்ணு வாங்கிட்டுனா அந்த பொண்ணுக்கு சம்மதம்னு நம்ம நினைச்சுக்கிடலாம். பாப்போம் என்ன நடக்குன்னு.
இந்தா சந்தியா, மாமா உனக்காக முத முதல்ல பார்த்து பார்த்து ஆசையா வாங்கின புடவை.
மாமா மாமா அது வந்து எனக்கு எதுக்கு மாமா புடவை?
மாமா ஆசையா வாங்கி தராரு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
சந்தியா, நீ நிச்சயதார்த்தத்துக்கு இந்த புடவையை தான் கெட்டணும்.
ச ச- சரி மாமா. சேலையே என் மருமக வாங்கிட்டா, அப்போ அவளுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன கல்யாண ஏற்பாடை பண்ணிட வேண்டியதுதான்.
ம், ஓய் பொண்டாட்டி, இந்த சாலையில நீ தேவதை மாதிரி இருப்ப. I love you பொண்டாட்டி.
மாமா, சுத்தி எல்லாரும் இருக்காங்க, என்ன பேசுறீங்க?
எல்லாருக்கும் தெரியும் நீ தான் என் பொண்டாட்டி ஆக போறாங்கன்னு. யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எவன்டா இவன் என் கண்ணு முன்னாடி ஏன் சந்தியா கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா? இத பார்த்துட்டு என்னால எதுவுமே பண்ண முடியலையே, என்ன பண்றது?
இந்த வாரேன்டா நான் பெத்த மோன. எப்பா விஜய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன நம்ம அம்மா வயசு இங்கே கேக்குது? ஓ, ஒருவேளை பிரம்மையா இருக்கும்.
எப்பா, உன்னை பெத்த தாய் வந்திருக்கேன், கொஞ்சம் இக்குடு சூடு.
என்ன திரும்பியும் அம்மா வாய்ஸ் கேக்குது?
ஐயோ, நீ மாட்டிக்கிட்டடா விஜய், இன்னைக்கு உனக்கு சங்கு தான்.
வா வசந்தி, நீ ஏன் தனியா வந்திருக்கா? நம்ம விஜய் தம்பி கூடயே வண்டியில வந்திருக்கலாம்ல. விஜய் ஒரு முக்கியமான ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனான். அந்த ஃப்ரெண்டு யாருன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. சரி, முன்னாடி போய் பார்க்கட்டும்னு நான் லேட்டா வரேன். ஆமா ஆமா வசந்தி, அவனும் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க தான் வந்தானா. போற வழியில அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போலான்னு வந்தேன்னு சொன்னான். டேய் விஜய், நடக்கட்டும் நடக்கட்டும். என் மாமியார் வீடு தான் உனக்கு சொர்க்கம் போல இருக்கு, என்ஜாய்.
அம்மா சும்மா இருங்க.
மைனி, நிச்சயதார்த்தத்துக்கு துணி எடுக்க போனோம்ல, அண்ணன் ஏதாச்சும் சொன்னானா உங்ககிட்ட? சொன்னாரு வசந்தி. அதான் நீங்க போன் பண்ணுவியே அதுக்கப்புறம் போலான்னு சொன்னாரு. நீங்க போனே பண்ணலையே, அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க மைனி, ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள்னு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமையே நம்ம நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். எனக்கு இருக்கிறது ஒரு பையன், பிரம்மாண்டமா நிச்சயதார்த்தம் வைக்கணும். எங்க சைடு நான் எங்க சொந்தத்தெல்லாம் கூப்பிடுறேன். உங்களுக்கு எவ்வளவு பேரை கூப்பிடணுமோ எல்லாத்தையும் கூப்பிடுங்க. நிச்சயதார்த்தம் தடா புடலான்னு வச்சிருவோம். என்ன மைனி? நிச்சயதார்த்தத்தை கொஞ்சம் சிம்பிளா வைப்போம் வசந்தி, கல்யாணத்தை கிராண்டா வைப்போமா? மைனி, காவியாவுக்கு சிம்பிளா செஞ்சிட்டீங்க, நம்ம சந்தியாவுக்கு கிராண்டா செய்யுங்க. செலவை பத்தி நீங்க கவலையே படாதுங்க, எல்லாம் நான் எடுத்து நடத்துறேன். நீங்க வந்து பிள்ளைய மட்டும் நல்லா ரெடி பண்ணா போதும். வசந்தி, அது வந்து மைனி நீங்க கம்முன்னு இருங்க, எனக்கு என் மருமக மட்டும் வந்தா போதும்.
நீ பேசுறத நிறுத்துறீங்களா? உங்க பையன் என்ன நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு சாரி வாங்கி கொடுக்கறதோ, நீங்க என்னன்னா நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கிறதோ, ஃபர்ஸ்ட் ஜாதகமே இன்னும் பிறந்தல, அதுக்குள்ள நீங்க நாள் குறிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கல்யாணம் நின்னு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மாமா, இப்பதான் கரெக்டான பாயிண்ட பிடிக்கிறீங்க. இந்த பாயிண்டோட அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, இந்த கல்யாணம் நிக்கட்டும். யாரது நல்லது நடக்கிற வீட்டுல அவசக்குணமா பேசுறது? ஓ, காவிய மாப்பிள்ளையா? தம்பி, இந்த பாருங்க தம்பி, எனக்கு ஜாதகத்துக்கு மேலலாம் நம்பிக்கை கிடையாது. என் பையனுக்கு சுத்தமா நம்பிக்கை கிடையாது. சின்ன வயசுலயே கடவுள் இவங்க ரெண்டு பேரும் தானே எழுதி வச்சிருக்காரு, அதுபடிதான் நடக்கும். நம்ம சொல்லி எதுவுமே மாற போறது கிடையாது. அதனால இந்த ஜாதகம் இதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன தம்பி?
இருந்தாலும் ஜாதகம்லாம் பாக்குறது ஒரு சம்பிரதாயம் தானேங்க.
என்னங்க, நம்ம மட்டும் என்ன ஜாதகம் பார்த்தா கல்யாணம் முடிச்சோம், நம்ம நல்லா இல்லையா? அதே மாதிரி அவங்களும் நல்லா இருப்பாங்கங்க, விடுங்க.
மாமா செஞ்சுரி அடிப்பாருன்னு பார்த்தா பெரிய பாலை போட்டு மாமாவை விக்கெட்டை அவுட் ஆக்கிட்டாங்க. சோலி முடிஞ்சு சந்தியா.
எப்பா விஜய், உன் பொண்டாட்டிக்கு நிச்சயதார்த்த சேலை எடுத்துட்டு வந்தாச்சு. மத்த எங்களெல்லாம் அப்படியே அம்போன்னு விட்டுருவா போல இருக்கு. சரிப்பா சரிப்பா, நான் ஒன்றும் சொல்லலை. நீ எது வேணாலும் உன் பொண்டாட்டிக்கு எடுத்து கொடு, நாங்க எங்களை பார்த்துக்கிடுவோம்ப்பா. மைனி, இடையில ஒரு நாள் போய் எல்லாரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுத்துருவோம். நான் ஒரு நாள் ஃபோன் பண்றேன். அப்புறம் நாங்க வீட்டுக்கு கிளம்பட்டுமா? ஏன் வசந்தி இப்ப தானே வந்திய, சாப்பிட்டுட்டு போலாம் தம்பி. நீயும் இரு, அண்ணனை வேற நீ பார்க்காம போய்கிட்டு இருக்க, அவர் அப்புறம் வருத்தப்படுவாரு. பரவாயில்ல மைனி, அண்ணன்கிட்ட சொல்லிருங்க. அங்க ஆடு மாடெல்லாம் அப்படியே கிடக்கு. அந்த மனுஷன் தூங்குனா தூங்கிட்டே தான் கிடப்பாரு. எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம். எப்பா விஜய், வீட்டுக்கு வாரியா இல்ல சாப்பிட்டுட்டு பையா வாரியா? அம்மா ஆட்டோ கீட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போட்டுமா?
இல்லம்மா, நானும் கிளம்ப வேண்டியதுதான், வாரேன். போயிட்டு வரேன் சத்யா. I love you பொண்டாட்டி.
இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் மிதந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே.
காவியா, சகல, அத்தை, நான் போயிட்டு வரேன். பிறகு பாப்போம்.
என் மருமக எவ்வளவு அழகா இருக்கிறா. ஏம்மா மருமகளை நல்லா சாப்பிடுமா? சரி அத்தே. சரி காவியம்மா, வசந்தி, மாப்பிள்ள போயிட்டு வரோம். நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு போயிட்டா வசந்தி. எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு, எப்படி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றதுன்னே தெரியல.
சந்தியா, ஒரே ஹாப்பி போல. நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் நாள் நெருங்கிட்டு.
போக்கா, யாராச்சும் இந்த வீட்டுல என் மனசை புரிஞ்சுக்கிடுறாங்களா? ஆளாள் அவங்கவுங்க நினைச்சதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெரிய தொல்லையா இருக்கு இந்த வீட்டுல.
ஏங்க, நான் ரூமுக்கு போறேன், நீங்களும் சீக்கிரம் வாங்க.
நம்ம ஏதாவது பண்ணி இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடலான்னு பார்த்தா நம்மளால முடியல. ஒரு போலி ஜோசியரை ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு.
ஏன் நம்ம அவளை வேண்டான்னு சொன்னோம்? ஆரம்பத்துல அவன் பின்னாடி வந்தானே, அப்பவுமே அவனை வேண்டான்னு சொல்லியிருந்தா அவன் மனசு இவ்வளவு காயப்பட்டிருக்காதே. அப்ப நம்மளும் தான் பார்த்தோமே, அப்புறம் ஏன் இப்ப அவனை பிடிக்கல நமக்கு? அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். மனசுனா ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ஒண்ணுதானே. நம்ம அந்த வலி அவனுக்கு கொடுத்துட்டோமே. எனக்கே என்ன நினைச்ச கஷ்டமா இருக்கு.
ஏன் இந்த வாயாடி இங்க நின்னுட்டு இருக்கா? அதுவும் மழையில நினைச்சிட்டு இருக்கா. ஆமா, இவ அந்த கார்த்திக் ஆளோட ஃப்ரெண்டு தானே, அதனால வந்திருப்பா போல. நம்ம வந்த மாதிரி போய் என்னன்னு கேட்போம். திட்டுவாளோ? திட்டுனா திட்டுட்டு போட்டோம், பாவம் ரொம்ப அழுந்துட்டு இருக்கா. போய்
நீயா?
ஏண்டி அழுந்துட்டு இருக்க?
நான் எங்க அழுதுகிட்டு இருக்கேன்?
இப்போ அந்த ஆந்த கண்ணுல இருந்து கண்ணீர் மாதிரி வடியுது, அது என்ன மழை தண்ணீரா?
வாயை உடைச்சிருவேன். ஏ பொறுக்கி, அன்னைக்கு நீ பாட்டு என்ன ஏமாத்திட்டு அந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டா.
ஏண்டி பாவம் மழையில நனைறேன்னு கொடை பிடிக்க வந்தா என்ன மானக்கெட்ட கேள்வியெல்லாம் கேட்டு கொள்றியடி.
என்னது பாவனி எனக்கு கொடை பிடிக்க வந்தியா? உன்னை யார் கொடை பிடிக்க சொன்னதே? மூடிக்கிட்டு போ. நான் இருக்கிற கோவத்துல ஏதாச்சும் பேசினா வச்சுக்கோ, கழுத்தை நெரிக்க ஓட தயாரா இருக்கேன். பொறுக்கி.
என்னடி எப்ப பார்த்தாலும் பொறுக்கி பொறுக்கின்னு சொல்றா? நான் உன்னை காதலிச்சனா இல்ல உன் கையை பிடிச்சிருந்தேனா இல்ல உன்னை கர்ப்பமாக்கி தான் அப்படியே விட்டுட்டு போயிட்டேனா? எப்ப பார்த்தாலும் பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
என்னது கர்ப்பமாக்கி விட்டுட்டு போயிருவியா? அதை இழுத்து வச்சு.
ஏண்டி எதை?
அதுதான்டா இப்போ உன் நாக்கால ஏதோ சொன்னியே, அதான் உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
கொஞ்ச நேரத்துல நான் எதையோ இழுத்து வச்சு அறுத்துருவான்னு நினைச்சு பயந்துட்டேன். ஏண்டி ஒரு பொண்ணு மாதிரி பேசுடி, அது என்ன இழுத்துருவேன் அறுத்துருவேனே? சை.
இந்த பாரு, நான் பொறுமையா இருக்கேன். நானே பல டென்ஷன்ல நின்னுகிட்டு இருக்கேன். என் கோவத்தை கிளறாத, பேசாம போயிரு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. பொறுக்கி பொறுக்கி.
இதோ பாருடி, இந்த பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லாதன்னு பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப பொறுக்கி என்னெல்லாம் செய்வான்னு காமிக்கிறேன் பாரு. இப்படி தாண்டி பொறுக்கி கெட்டி பிடிப்பான், லிஃபோட லிஃபா கிஸ் அடிப்பான். அடிக்கட்டுமா?